மடவை மீன் வந்திருக்கு. எத்தனை மடவை இருக்குன்னு பார்ப்போம். 100 ரூபாய்க்கு ஆற்று மடவை தான், கடல் மடவை இல்லை, கடல் மீன் இல்லை. அதுதான் வானம் ஒரு மாதிரியா இருக்கா, புயல் அடிக்குது அப்படின்னுங்கிற மாதிரியே. அதனால வந்து ஆற்று மடவை மொத்தம் 2, 4, 6, 6 மடவை வந்திருக்கு பாருங்கள். மடவெல்லாம் நல்லா பெருசாக தான் இருக்குது. இன்றைக்கி நல்லா மாங்காய் போட்டு சூப்பர் மீன் குழம்பு வச்சிடலாம். பெரிய நெல்லிக்காய் சைஸில் இந்த அளவுக்கு புளி கொஞ்சம் ஊற வச்சிடலாம். மாங்காய் இருக்குது. இந்த மாங்காய் வந்து கொஞ்சம் மார்க்காய் தான். இப்போ வந்து மாங்காய்லாம் கிடையாதுல்ல, மார்க்காய் காய்ச்சிருக்கு. இது புளிக்கிற மாங்காய் மாதிரி தெரியல, அதனால இந்த அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். சூப்பரான மடவை மீன் ஆனம் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே பொரிச்சாச்சு. 100 ரூவாயிலேயே 100 ரூபா காசில் பொரியல் குழம்பு ரெண்டு வேலையும் முடிஞ்சிச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இதே மாதிரி சிக்கனமாக குடும்பம் பண்ணுங்கள். மீன் ஆஞ்சாச்சு. இந்த மீனோட தலை வாலெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு மிச்சத்தை பொரிச்சிடலாம். பூண்டு வெங்காயம் கலந்தது கொஞ்சம் எடுத்து நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வச்சுப்போம். வச்சுக்கிட்டு மிச்சம் இதெல்லாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். மாங்காய் பத்திக்கல அறுத்தேன், அப்படியே பழமாக இருக்குது. உப்பு போட்டுக்கலாம். இந்த மிக்சியிலேயே தேங்காய் கொஞ்சம் துருவின தேங்காய், மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு பெரிய ஸ்பூனால் நல்லா பெரிய கரண்டியால் நம்மளுக்கு தேவைக்கு உள்ளது போட்டுக்கிட்டேன். மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுலேயே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அரைச்சிடலாம். நைஸாக அரைச்சிட்டேன். புளி தண்ணியை இதுலேயே ஊற்றிடுவோம். அடுப்பத்தை வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். உளுவா ஒரு ஸ்பூனு, அதாவது வெந்தயம். வெந்தயம் செவந்துருச்சு. கொஞ்சோண்டு சின்ன ஜீரகம் போடுவோம், பார்த்தா நல்லா மணக்கும். பூண்டும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டு தாளிக்கலாம். நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கணும். இதை 2 நிமிஷம் வதங்கினதும் ஒரு பச்சை மிளகா.